எனக்கு வெளியில அனுப்புனதுல மாற்று கருத்தே இல்ல. கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுல கூட எனக்கு ஒரு 90% ஓகே. ரெட் கார்டு அப்படின்ற அந்த ஒரு ஆப்ஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனா எடுக்கிறது ஓகே. ஒரு 85 நாள் ஷோவை ஒரு பொண்ணு எல்லா விதமான அநியாயங்களையும் அந்த பொண்ணுக்கும் நடந்திருக்கு. சரி, நான் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி பேசுறேன். இது என்னுடைய சீசன், என்னுடைய லாஸ்ட் சீசன். விஜய் டிவி மட்டும்தான் தன் தேவைக்காக தான் நினைச்சதெல்லாம் பண்ணுமா? ஏன் என் சேனல் என் ஷோ, நான் பேசுறது மத்தவங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்கலன்ற அக்கறை இல்ல. மனசாட்சி ஏதோ லைட்டா நம்ம மனசுல ஒட்டிக்கிட்டு இருக்குன்றதுக்கு ஏதோ ஒரு நேர்மை இருக்குல்ல. இந்த பொண்ணெல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கு இந்த பொண்ணோட செயல்ல நியாயமும் இல்ல, தரமும் இல்ல. அது இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்ல. ஆனா இந்த பொண்ணு இந்த ஷோ பூரா ஒரு நியாயத்தோட தான் விளையாண்டுருக்கா. அது என்னென்ன நியாயம்ன்றத ரொம்ப அலசி ஆராய்ச்சி எல்லாம் பொண்ணியெல்லாம் பேச வேணாம், அதான் முடிஞ்சிருச்சு, கதை முடிஞ்சிருச்சு. ஆனா இது ஒரு நல்லவனுக்கு நடந்ததுக்காக இந்த ரெண்டுத்தையும் வெளில தூக்கி போட்டிருந்தா பரவாயில்ல. Sandra மாதிரி ஒரு நடிப்பு அரக்கிக்காக பண்ணதுன்றது இருக்குல்ல. நானும் நைட்ல இருந்து இப்ப வரைக்கும் ஷோ ஃபுல்லா பார்த்தேன்டா. பேனிக் அட்டாக் தான். ஆனா அந்த அட்டாக் பேனிக்கா இல்லையான்றதாண்டா என் கேள்வியே. அதுக்கு பேர் பேனிக் அட்டாக்கா? நாமளும் மனுஷங்க தான். இவங்க ரெண்டு பேரும் வெளில போறதுக்கு எல்லா தரமும் இருக்கு. இவங்க செயல் கேவலமான செயல். அந்த காரை மூடின அந்த விஷயத்துல 1% சாண்ட்ராக்கு நடந்தது 1% நானும் உண்மையிலேயே சொல்றேன், செருப்பை கொண்டு அடிச்சு வெளில தள்ளிருப்பேன். ஆனா நீ சொன்ன மாதிரி பாருக்கு இல்லைன்னா அந்த கில்ட், அதே கேவலமான கில்ட் சாண்ட்ராக்கும் இல்லடா. நான் நடிச்சு கொட்டுறா அப்படியே, நான் அப்படியே தூக்கி குத்துறாங்களா பத்மினி அவார்ட? இல்ல நானும் கேக்குறேன், மட்டமான டபுள் மீனிங் ஜோக் ஒண்ணு போகுது, உட்கார்ந்துட்டு நல்லா சிரிக்கிறா. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கே, அவளுக்கு ஏன்டா இல்ல பேனிக்? மத்த நேரத்துல மாதுளம்பழம் தின்ன போது இல்லாத பேனிக் மத்த நேரத்துல அப்படியே அவங்கள பார்த்தோம்னா ஐயோ டேய் என்னடா சோ காமிக்கிறீங்களா? சோ இல்ல கேக்குறேன், ஷோ காமிக்கிறீங்க? ரெண்டு பேரை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, காலி பண்ணுங்க. அந்த காலியை எவிக்ஷன் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, சரி ஒருத்தனுக்கு கொடுத்துதான் ஆகணும். இந்த பொண்ணை ஒழுங்கா அனுப்பல, உங்க ஷோவே புப்பு கட்டு இல்லாம அவ ஒருத்தி காலில் விழுந்து ஷோவை நடத்திட்டு அவளை 10வது நாள் செருப்பா கட்டி அடிச்சிருக்கலாம், 20வது நாள் அவளை செருப்பா கட்டி அடிச்சு வெளில அனுப்பியிருக்கலாம், ஏன் 30வது நாள் அனுப்பிச்சிருக்கலாம், 40வது நாள் அனுப்பிச்சிருக்கலாம். உட்கார்ந்து 90 நாள் பிரெட்டுக்கு பட்டர் தடவுன மாதிரி பார்வதிக்கு வச்சு உட்கார்ந்து வலிச்சு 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 அவளை முழு கெட்டவளா மாத்துறது நீங்கடா. வெக்கம் கட்டு போய் அவளை போய் என்னமோ வந்து கடைசி நிமிஷத்துல அவ வந்து இவளை வந்து கெடுத்துட்டாளாம். டேய், இது சாண்ட்ராவை தவிர அந்த வீட்டுல யாருக்கு நடந்திருந்ததுக்கு இருந்தாலும் தப்பு தப்பு தான். ஆனா Sandra வந்து அதுக்கப்புறம் கில்ட் ஃபேஸ் பண்ணல. ஆனா பார்வதிக்கு கமருதீனுக்கு கில்ட் இல்ல அப்படின்னு கேக்குற அளவுக்குலாம் Sandra அவ்வளவு ஒர்த் இல்ல. உங்க நண்பனுடைய மனைவிக்கு உதவி பண்ண விஜய் சேதுபதிக்கு மாபெரும் பாராட்டு. ஆனா ஏன் உங்க சபரி கண்ணீர் விட்டாரு, அந்த பொண்ணு கால்ல இடிச்சு கண்ணு இப்படி பம்புற மாதிரி வீழும் போது ஏன் அந்த பொண்ணு பேனிக் அட்டாக் பண்ண தெரியாதா? இல்ல அந்த பொண்ணு நடிக்க தெரியாதா? தொடச்சு போட்டு ஆனவடா பார்வதி, ஏன் இந்த டிராமா பண்ண தெரியாதா? கேக்குறேன், கேட்க ஆள் இல்லன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களா? டேய், நான் பார்வதி எல்லாம் நல்லவ, பார்வதி செஞ்சதெல்லாம் நல்லது, அதெல்லாம் இனிமேல் பேசி பார்வதியை தூக்கிட்டு போய் நான் டைட்ல வைக்க போறாங்க. கேக்குறேன், டேய் Sandra வந்து அப்படியே பச்சையா தெரியுது, கேவலமா நடிக்கிறான்னு.